So chithirai natchathiram அப்படின்னு எடுத்துக்கும் போது இதோட அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவானுங்க. தைரியத்துக்கும் சரி வீரத்துக்கும் சொல்லணும்னா நவகிரகத்துல செவ்வாய் தான் ஃபர்ஸ்ட். அதுல இந்த சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க அப்படின்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்போர்ட்ஸ்ல அதிக ஆக்டிவா இருக்கக்கூடியவங்க இவங்க. இப்போ சித்திரை நட்சத்திரம் உங்க வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் கிரிக்கெட் ஆட போயிடுவாங்க, ஃபுட்பால் ஆட போயிடுவாங்க. ஒரு இடத்துல உட்கார மாட்டாங்க, ஹைப்பராக இருப்பாங்க. அது சின்ன குழந்தையா இருந்தாலும் சரி, 60 வயசு குழந்தையா இருந்தாலும் சரி, நடந்துக்கிட்டே இருப்பாங்க. நம்ம சொல்லுவோம் உடம்பு சரியில்லை உட்காருங்க, வயசான காலத்துல வாக்கிங் போறவங்க, எக்ஸசைஸ் பண்ணக்கூடியவங்க, உடம்ப வந்து ஃபிட்டாக வச்சுக்கணும்னு நினைக்கிற ஃபர்ஸ்ட் நட்சத்திரம் சித்திரை. ஸோ இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களோட கேரக்டர்ஸ் என்னன்னு பார்க்க போகலாம். ஸோ சித்திரை நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல ஒருத்தர் பிறந்திருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு விஷயத்தை எடுத்தாங்கன்னா பர்ஃபெக்டாக. ஆனால் இவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் என்னன்னா அடுத்தவங்க அட்வைஸ் பண்ணால் பிடிக்காது. அதான் சித்திரை 1ஆம் பாதத்துல பிறந்தவங்க. ஆனால் அவங்களோட டிசிஷன் மேக்கிங் கரெக்டாக இருக்குமானா கரெக்டாக இருக்கும். ஆனால் செய்யும்போது சொன்னதை கேளு, இப்படி செய்யாத, ஆனால் ஃபைனல் வந்து அவங்க முடிக்கிறது தான் பர்ஃபெக்டாக இருக்கும். நிறைய எலக்ட்ரிக்கல் சார்ந்த விஷயத்துல ஒரு வீட்டில் வந்து ஒரு மிக்சி ரிப்பேர், ஒரு ஃபேன் ரிப்பேர்னா உடனே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது, அது ஆக்டிவ் ஆகிடும். அந்த மாதிரி தனித்துவமாக இருக்கக்கூடியவங்க சித்திரை நட்சத்திரம். அதே போல சித்திரை நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல இருக்கக்கூடியவங்க தன்னோட வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை மட்டுமே யோசிக்கக்கூடியவங்க. எனக்கு 10 லட்சம் வேணும், எனக்கு 5 சொத்து வேணும், 6 சொத்து, அதெல்லாம் ரொம்ப வந்து ரிஸ்க் எடுக்க விரும்பாதவங்க சித்திரை நட்சத்திரம். அதான் சித்திரை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தோட விஷயங்கள். இப்போ நிறைய படங்க பார்த்துருப்போம், நிறைய அக்கம் பக்கத்துல பார்த்துருப்போம். காலையில எந்திரிப்பாருங்க, போய் வேலையில உட்காருவாரு, சாயங்காலம் வருவாங்க, சாப்பிட்டுட்டு படுத்து ரொட்டீன் ஒர்க்கா ஒரு ஜாப்ல இருக்காங்க அப்படின்னா அது சித்திரை நட்சத்திரம். ஏன்னா இவங்க வந்து அதுக்கு அடுத்தும் போக மாட்டாங்க, அதுக்கு கீழேயும் போக மாட்டாங்க. எப்படியாவது ஒரு பதவியை பிடிச்சிட்டு உட்கார்ந்துருவாங்க. ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸாவே இருக்கட்டுமே, அதே நேரத்தில் ஒரு தனியார் இடத்துலையும் சரி, பேங்க்ல அதிகமாக வேலை செய்கிறவங்க சித்திரை 1ஆம் பாதம். சரி, சித்திரை 2ஆம் பாதம் பேசிக்கிட்டே இருப்பாங்க. நாலேஜபிளான பர்சன். ஒரு விஷயம் தெரியல நீங்க சொன்னீங்கன்னா அது என்னன்னு ஆராய்ஞ்சு எல்லா விஷயத்தையும் எடுத்து சொல்லக்கூடியவங்க.